நீட் பொறுத்தரைக்கு இனியும் நிறைய அதில் குளறுபடிகள் இருக்கு மொத்தத்திலே நீட்டை வந்து அகற்றுங்கிறதா மறுமலர்ச்சி திமுகவுடைய கோரிக்கை இனியும் பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசா சில நீங்க குழப்பங்கள் அதில் வருது அது நீங்க பத்திரிகை பலமுறை அதை தெரிவிச்சிருக்கிறீங்க நீட் பொறுத்த வரைக்கும் நம்முடைய மதிமுக மட்டுமல்லாது திமுக காங்கிரஸ் புது உடம்பியக்கங்கள் எல்லா எதிர்கட்சிகளுடைய கருத்து என்னவென்றால் ஏழை எளிய விட்டு பிள்ளைகளுக்கு வந்து மருத்துவ கல்விக்கு மருத்துவ கல்வி ஒரு எட்டா கனியாக கொண்டு வந்தது இந்த நீட்டு தான் நீட்டை முற்றிலும் அகற்ற வேண்டும் தான் எங்களுடைய கருத்து இல்லை என்னக்கா அதை நான் சொல்கிறேன் இல்லையா மொத்தத்தில் நீங்கள் நீட்டு நீங்கள் சொன்னால இங்கே பிஜியாக இருக்கட்டும் நீங்கள் அண்டர் கிராஜுவேஷன் இருக்கட்டும் மொத்தத்துலேயே வந்து நிறைய பிஷூஸ் இருக்குதுல்ல அதனால மொத்தத்துலேயே என்னென்னா எங்களுடைய இது என்னென்னா நீங்கள் ஒரு கேமரா பார்த்து நகரங்களில் பொறுத்த வரைக்கும் நகரங்களில் வசதியான உங்கள் வீட்டு பிள்ளைங்க கோச்சிங் சென்டர் போகிறாங்க செய்கிறாங்க படிக்கிறாங்க ஆனால் கிராமப்புறங்களில் நகர்ப்புறங்களில் வசதி இல்லாத குடும்பத்து பிள்ளைகள் வந்து கோச்சிங் சென்டர்ஸ் போய் லட்சக்கணக்கில் செய்ய செலவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அதே நேரத்துலேருந்து இன்னைக்கு வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீங்கள் எம்பிபிஎஸ் போனாலே நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம்னாச்சும் குறைஞ்சபட்சம் நீட் கோச்சிங் சென்டர் போய் படித்தாதான் நீங்கள் எம்பிபிஎஸ் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதனால வந்து நீங்க சொல்றது பொறுத்த வரைக்கும் பல குழப்பங்களை விளைவிக்குது அதனால நீட்டு தனிப்பட்ட எல்லாம் சொல்றது விட மொத்தத்திலே நீட் வேண்டாம் சொல்லணும் தமிழ்நாட்டுல வருவாய்த்துறையினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க கோரிக்கையில வருவாய்த்துறையுடைய கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க சில கோரிக்கைகளை வச்சிருந்தாங்க நம்முடைய திமுக திமுக உட்பட சில வாக்குறுதிகளை கொடுத்துருந்தாங்க சில வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை அந்த அதுக்காண்டி அவங்களுடைய கோரிக்கை அந்த கோரிக்கை கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவாங்க ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லை வேலை படம் அதிகமாக இருக்கு இந்த உங்களுடன் இல்லை அது புரியுது அந்த இது அந்த அந்த அது அது சில பேர் சொல்லியிருக்கிறாங்க ஆனால் வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாம் திட்டமே திட்டமே பொறுத்திருக்கேன்னா இன்னைக்கு சாதாரண ஜனங்களுடைய பல மிக முக்கியமான கோரிக்கை ரேஷன் அட்டையாக இருக்கட்டும் இல்லாட்டி நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை அது கிடைக்காதவங்கள இருக்கட்டும் இதில் முக்கியமான சில அடிப்படை பிரச்சனைகளுக்கு சார்ந்தால் சார்பாக அந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து கோரிக்கை கொடுக்குற ஒரு மனு ஒரு முகாம்தான் நம்ம பார்க்குறோம் அதுக்கு அதுனால் அது கொஞ்சம் நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் நடக்கும்போது அது கொஞ்சம் வேலை பலு இருக்கதான் ஆனால் மக்களுடைய நலன் கருதி குறிப்பாக ஏழை மக்களுடைய நலன் கருதி அரசு அது உங்கள் வருவாய்த்துறை உடைய ஊழியர்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இதில் வந்து அவங்க இதில் அனுசரித்து போகணுங்கிற என்னுடைய இது வேலைபுல இல்லைங்கிற மறுக்க முடியாது ஆனால் இது எதுக்காண்டி நம்ம பண்ணுறோம் எல்லாருக்கும் சங்கடங்க தான் ஆனால் வந்து இது சாதாரண ஜனங்கள் இன்றைக்கி குறுகிய காலகட்டத்துக்குள்ளே அவங்களுடைய நீண்ட நீண்ட பல மாதமாக பல வருஷமாக உடைய சில தீர்க்கப்படாத சில பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வு காண்கிறதுக்கு தான் இந்த முகாம் அதுவும் அவங்களுடைய வருவா துறை ஒரு ஊழியர்கள் வந்து ஒத்துழைக்கணும் தான் என்னுடைய மாநாடு மாநாடு உடைய ஏற்பாடு இங்கே நடந்துகிட்டு இருக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க இன்னைக்கு திருச்சியில் திருச்சி பக்கத்தில் சிறுவனூர்ங்கிற இடத்துல தான் எங்களுடைய மாநாடு பேரைஞர் அண்ணா பிறந்தநாள் மாநாடு நாங்கள் நடத்துகிறோம் செப்டம்பர் பதினஞ்சு தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு மறுமொழிச்சி திமுக மீண்டு வந்து விட்டது மீ மீண்டு வந்து விட்டது ஒரு மறு மறுக்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக மறுமலர்ச்சி திமுக திகழ்கின்றதை உணர்த்தும் வண்ணம் எங்களுடைய மாநாடு மிகவும் சிறப்பாக நடைபெறுங்கிறது உங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன் போட்டிருக்கீங்க உடனே நீங்கள் அதாவது நாரதர் வேலை செய்கிறீங்க நீங்கள் அதாவது வந்து ஆர் ஆர்ப்பரிப்போம் அங்கீகாரத்தை பெறுவோங்கிறது எங்களுடைய முழக்கம் மாநாட்டு முழக்கம் இது வந்து வந்து உடனே வந்து சீட்டு எண்ணிக்கை வச்சு நீங்க ஒப்பிட்டு சொல்றீங்க அதுவும் ஒரு எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மதிமுக சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு மறுக்க முடியாத ஒரு அரசியல் சக்தி தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்திங்கிறத பிரதிபலிக்கிறதுக்காண்டி தான் நாங்கள் இந்த மாநாடை நாங்கள் பயன்படுத்த போறோம் நாங்கள் அதனால தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரி முதல் சென்னை வரும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள் நிர்வாகிகள் இங்கே வரப்போகிறாங்க அதனால வந்து அந்த எழுச்சியை பார்க்கும்போது எங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு கூட்டணி கட்சி இல்லை இது வந்து முழுக்க முழுக்க எப்பயுமே நாங்கள் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் மறுமணிச்சி திமுக எங்களுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் கலந்துக்கிறவரது தான் எந்த கூட்டணி இயக்கத்துக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கல ஆனால் எல்லா கூட்டணி இயக்க இயக்கத்தினுடைய ஆதரவும் நல்லாசியும் கண்டிப்பாக இது கொண்டு குறிப்பாக நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதியினுடைய ஆதரவு கண்டிப்பாக இந்த மாநாட்டிற்கு உண்டு

அவருடைய முக்கியமான பிரச்சனை நீங்க சொல்லணும்னா நீங்க நச்சு ஆலை ஸ்டெர்லைட் ஆலையை தமிழ்நாட்டில் இல்லைன்னா அதுக்கு காரணம் தலைவர் வைக்கோ அதே மாதிரி நீங்க தஞ்சை வேளாண் மண்டலத்துல மீத்தன் ஹைட்ரோ கார்பன் போன்ற நச்சு திட்டங்கள் இன்னைக்கு அறிவிக்கப்படலன்னா அதுக்கு காரணம் தலைவர் வைக்கோ இன்னைக்கு நெய்வேல எல்எல்சி நிறுவனம் இன்னைக்கும் தனியார் மயமாக பொது பொதுத்துறை நிறுவனமாக இருந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் குடும்பங்கள் அதை நம்பி இருக்குன்னா அதற்கும் தலைவர் அதுக்கு காரணம் தலைவர் வைக்கோ இன்னைக்கு இது மாதிரி சொல் அதே நேரத்துல நாடாளுமன்றத்தில் மைய மண்டபத்தில் நீங்க கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கழிச்சோம் சுதந்திரம் வாங்கி நாற்பது வருஷம் கழிச்சோம் நம்முடைய அரசியல் ஆசல் சட்டத்தை கொண்டு வந்த அண்ணல் அம்பேத்கருடைய திருவுருவ படம் அங்கே கிடையாது ஆனால் தலைவர் வைகோ அங்கே நாடாளுமன்றத்தில் முடங்கிய ஒரே ஒரு ஒற்றை காரணத்துக்காண்டி தான் இன்னைக்கு நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் அண்ணல் அம்பேத்கருடைய படம் இருக்கு இது போன்ற பல விஷயங்கள் இன்னைக்கு ட்ரெயின்ஸ் நீங்க ட்ரெயின்ல டிடிஆர் போறாங்க நீங்க இருபது வருஷத்துக்குள்ள இந்த டிடிஆர் பொறுத்த வரைக்கும் படுக்கிறது வசதி கிடையாது ஒன்னு நின்றுட்டு வரணும் உட்காந்துட்டு வரணும் அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு படுக்கை வசதி இருக்குண்ணா அந்த டிடிஆர்களுக்கு அதற்கு காரணம் தலைவர் வைக்கோ நீங்க இது மாதிரி அடிக்கட்டே இப்ப நிறைய சொல்லிட்டே வரலாம் நீங்க அவருடைய அவர் வாழ்க்கையில நிறைய தமிழக மக்களுக்கான செஞ்சிருக்கிறாரு அங்கீகாரங்கிறத பாக்குறது அரசியல் இது மாத்திரம் என் சீட்டு எண்ணிக்கை மாத்திரம் கிடையாது தமிழர்கள் மன மனங்கள் இதயங்கள்ல தலைவர் தலைவரை கொண்டு வரணுங்கிறதா நாங்க அங்கீகாரம் நாங்க பாக்குறோம் நாங்க செங்கோட்டையின் போர்க்கொடி தூக்கியிருக்காரு சார் யார் எது இந்த போர்க்கொட்டி தூக்கிருக்கிறாரு ஆ அது நீங்கள் அண்ணன் கிட்டே செங்கோட்டை என்ன்கிட்ட தான் கேட்கணும் அவங்க கட்சியை தான் சார்ந்து கேட்கணும் நாங்கள் மாதிமுக அவங்க ஆதிமுக தவறான கேள்வி இங்கே கேட்குறீங்க நீங்கள் அங்கே போய் கேளுங்க நீங்கள் இந்திய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திடீர்னு கட்சியில் உள்ளவராக வராங்க திடீர்னு வெளியில் போகிறாங்க நீங்க நேத்து கூட நேத்து அன்றைக்கு முந்தா நாள் அண்ணன் டிடிவி கூட அந்த அணியிலேருந்து விலகிறதா சொல்லியிருக்கிறாரு அண்ணன் ஓபிஎஸ் விளகிறதா சொல்லிருக்கிறாரு அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன இலக்கு என்ன இலக்குங்கிறது தெரியல எந்த காரணத்துக்காண்டி சேர்றாங்க எந்த காரணத்துக்காண்டி வெளியே போறாங்க ஒரு கட்சியிலேருந்து ஒரு கட்சியோட தலைவர் என்ன சொல்றாருன்னா நான் டிசம்பர் தான் அறிவிப்பேன் அது எது கொள்கையின் அடிப்படையில் கிடையாது எத்தனை எனக்கு சீட்டு இதுங்கிறது மற்றால உங்களுக்கு தெரியும் அதை வச்சு தான் அவர் ஒரு ஒரு சொல்லிட்டு இருக்கிறாரு அதாவது கொள்கையின் அடிப்படையில் ஒரு கூட்டில சேர்றதை விட நீங்கள் எதன் அடிப்படையில் உங்கள் கூட்டில சேர்றாங்க அதுக்காண்டி வெளியில போகிறாங்க நீங்கள் அவங்ககிட்ட தான் கேட்கணும் நீ